அனைவருக்கும் வணக்கம். இது FREE VEDIC ASTROLOGY. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருவர் வந்து நல்ல சிறந்த விளையாட்டு வீரராக ஆகணும்னா என்ன அமைப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஒருவருக்கு வந்து விளையாட்டில் அதாவது ஸ்போர்ட்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்னா அவருக்கு வந்து செவ்வாய் வந்து சுபத்துவமாக்கணும். லக்னம் மற்றும் ராசிக்கு செவ்வாய் வந்து நல்லா சுபத்துவமாக்கணும். செவ்வாய் வந்து நல்லா வலுத்துக்கணும். ஸோ செவ்வாய் வலு பெற்றவங்கன்னா ஸ்போர்ட்ஸில் வந்து சாதிப்பாங்க, ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு கிரிக்கெட் பிளேயரு, ஃபுட்பால், மற்ற ஸ்போர்ட்ஸ்லாம் சாதிப்பாங்க அவங்க தான். ஒருத்தர் வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் சாதிக்கணுனாலே அவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து சுபத்தமாக்கணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல யோகமான திசை புத்தி வரணும் அவங்களுக்கு. ஒருவர் வந்து நல்ல ஃபேமஸான கிரிக்கெட் பிளேயராக இருக்காருன்னா அவருக்கு வந்து லக்னம் லக்னாதிபதி சுபத்தமாக இருக்கும். செவ்வாய் வந்து லக்னம் மற்றும் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ திக்பலம் பெற்றோ குருவோட பார்வையிலையோ சந்திரனோட தொடர்புலையோ நல்லா சுபத்தமாக இருக்கும். செவ்வாய் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லக்கணத்துக்கு 3ஆம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்கும், நல்லா வலுத்துருக்கும் உங்களுக்கு. ஏன்னா லக்கணத்துக்கு மூணாம் இடம் தான் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், கீர்த்திஸ்தானம், புகழ்ஸ்தானம். ஸோ அவங்களுக்கு லக்கணத்துக்கு 3ஆம் இடமும் நல்லா வலுத்துருக்கும், நல்லா சுபத்தமாக இருக்கும். லக்கணத்துக்கு 3ஆம் அதிபதியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா சுபத்தமாக இருக்கும். ஸோ ஒருத்தர் வந்து கிரிக்கெட்டை சாதிக்கணும்னாலே லக்னம் லக்னாதிபதி சுபத்தமாக இருக்கணும், செவ்வாய் சுபத்தமாக இருக்கணும், 3ஆம் இடம் சுபத்தமாக இருக்கணும். ஒருத்தர் வந்து நல்ல ஃபேமஸான கிரிக்கெட் பிளேயராக இருக்காருன்னா அவருக்கு லக்னம் லக்னாதிபதி சுபத்தமாக்கணும், செவ்வாய் வந்து நல்லா சுபத்தமாக்கணும், லக்னம் மற்றும் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளணும். ஸோ லக்னத்துக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் நல்லா சுபத்தமாக இருக்கணும். மிதுன ராசியும் நல்லா சுபத்தமாக இருக்கணும் அவங்களுக்கு. மிதுன ராசி வந்து தோள்களை குறிக்கக்கூடியது, கைகளை குறிக்கக்கூடியது. லக்கணத்துக்கு 3ஆம் இடமும் தோள்கள் மற்றும் கைகளை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நல்ல யோகமான திசா புக்தியை சந்திக்கணும். ஸோ அப்போ தான் அவங்க மிகப்பெரிய கிரிக்கெட் பிளேயராக இருப்பாங்க, நல்ல புகழ்பெற்ற வீரராக இருப்பாங்க. ஸோ அவங்க எடுத்த ஃபீல்டில் நல்லா சாதிப்பாங்க, வந்து நல்ல புகழ்பெற்ற கால்பந்து வீரராக இருக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் வந்து லக்னம் லக்னாதிபதி சுபத்தமாக இருக்கணும். லக்கணத்துக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், கீர்த்திஸ்தானம், புகழ்ஸ்தானம்னா நல்லா சுபத்தமாக இருக்கணும். 3ஆம் அதிபதியும் சுபத்தமாக இருக்கணும். முக்கியமாக மீன ராசி சுபத்தமாக இருக்கணும். மீன ராசி சுபத்தமாக இருக்கணும். கும்ப ராசியும் மகர ராசியும் சுபத்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கால்களை குறிக்கக்கூடிய சனி பகவானும் நல்லா சுபத்தமாக இருக்கணும். செவ்வாய் சுபத்தமாக்கணும், சனி சுபத்தமாக்கணும், மீனராசி சுபத்தமாக்கணும். ஸோ மீனராசி சுபத்தமாக்கணும். ஏன்னா பாதத்தை குறிக்கக்கூடியது மீனராசி, கணுக்காலை குறிக்கக்கூடியது கும்பராசி. கும்பராசியும் நல்லா சுபத்தமாக இருக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் அவங்க வந்து புகழ்பெற்ற கால்பந்து வீரராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நல்ல யோகமான தசாபுத்தி சந்திக்கணும். நல்ல யோகமான தசாபுத்தி சந்தித்தா அவங்க வந்து மிகப்பெரிய உலக லெவலில் கால்பந்து வீரராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கால்பந்தில் வந்து கோல் கீப்பர்னு ஒருத்தர் இருப்பார், கோல் கீப்பர்னு. அவருக்கு வந்து லக்கணம் லக்கணாதிபதி சுபத்துவமாக்கணும். லக்கணத்துக்கு மூணாம் இடமான தோள்களை குறிக்கக்கூடிய, கைகளை குறிக்கக்கூடிய லக்கணத்துக்கு மூணாம் இடம் மூணாம் எப்படியும் நல்லா சுபத்துவமாக இருக்கணும். ஸோ கால்பந்துக்கு வந்து சனி பகவான் சுபத்துவமாக இருக்கணும். ஏன்னா கால்களை குறிக்கக்கூடிய சனி பகவான் சுபத்துவமாக இருக்கணும். மீன ராசி சுபத்துவமாக இருக்கணும். ஏன்னா பாதத்தை குறிக்கக்கூடியது. கும்பராசி சுபத்துவமாக இருக்கணும். கும்பராசி மீன ராசி சுபத்துவமாக இருக்கணும். சனி பகவானும் நல்லா சுபத்துவமாக இருக்கணும். செவ்வாயும் சுபத்துவமாக இருக்கணும். லக்னம் மற்றும் ராசிக்கு செவ்வாய் மற்றும் சனி சுபத்துவமாக இருக்கணும். ஸோ அப்போ தான் புகழ்பெற்ற கால்பந்து வீரராக இருக்க முடியும். ஸோ சீக்கிரமாக ஜாதக வீடியோவும் போடுறேன். சீக்கிரமாக ஜாதக வீடியோவும் போடுறேன். நன்றி, வணக்கம்.